அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். களவழி நாற்பது செய்யுள் இருபத்தி ஏழு. செஞ்சேற்றுள் செல் யானை சீறி மிதித்ததால் ஒன் செங்குருதி தொகுபு ஈண்டி நின்றவை பூநியர் பூநீர் வியல்மிடா போன்ற புனல் நாடன் மேவாரை அட்ட களத்து. சோழனுடைய போர்க்களத்தில் சோழனுடைய எதிரிகளை சோழ வீரர்கள் வெட்டி கொன்று கீழே தள்ளிய போது சோழனின் யானைகள் கோபமாக அவைகளின் மீது மிதித்து நடந்து செல்வதால் ஏற்பட்ட குழிகளில் இரத்த சகதிகளில் எதிரி வீரர்களுடைய கண்களானது தேங்கி நின்றதாம், குளம் போல் தேங்கி நின்றதாம். அது சிவந்த மலர்களை கொண்ட நீரினை கொண்ட குளம் போல காட்சியளிக்கிறது இரத்த சகதி என்று இறந்த வீரர்களின் மீது யானைகள் நடந்ததால் ஏற்பட்ட விளைவுகளை பற்றி சொன்ன செய்யுள் இந்த செய்யுள். மீண்டும் ஒரு முறை செய்யுள். செஞ்சேற்றுள் செல் யானை சீறி மிதித்ததால் ஒன் செங்குருதி தொகுப்பு ஈண்டி நின்றவை பூநீர் வியல்மிடா போன்ற புனல் நாடன் மேவாரை அட்டகளத்து. நன்றி, வணக்கம்.